வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டி மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைத்து வழிபடப்படும் பொருட்கள் நாட்டின் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. தற்பொழுது சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அது எந்த மாதிரியான பொருள், அந்த பொருளால் 12 ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா, நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் தற்போது கற்பூரம் மற்றும் பிரம்பு வைத்து பூஜை செய்யப்படுகிறது. சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் எந்த பொருள் வைத்து பூஜை செய்யப்படுகிறதோ அந்த பொருள் சமுதாயத்தில் ஏதாவது ஒரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் சொல்லப்படுகிறது. பெட்டியில் வைக்கப்பட்டுள்ள இந்த பொருளால் 12 ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குது என்பதை பற்றி தெரிந்துக்கலாம் வாங்க. ராசி அன்பர்களே, விரயஸ்தானத்தில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இதன் காரணமாக நீங்கள் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் உங்களின் செயல்திறன் அதிகரித்து காணக்கூடிய காலமாகவும் இந்த காலம் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் மன தைரியமும் திறமையும் அதிகரித்து காணக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைந்திருக்கிறது. இந்த மாதத்தில் நிதி இழப்புகளை தவிர்க்க பணம் தொடர்பான விஷயங்களில் கூடுதல் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லதாகும். அது மட்டுமில்லாமல் குடும்பத்தில் சின்ன சின்ன மன கஷ்டங்கள் ஏற்படும். பேசும்போது நிதானமும் தெளிவும் ரொம்பவே முக்கியமானதாகவும் சொல்லப்படுகிறது. எந்த தொழிலையும் தொடங்குவதற்கு முன்பு ஒரு முறைக்கு பல முறை யோசித்து தெளிவாக முடிவு செய்வது ரொம்பவே நல்லதாகும். போல உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லதாகும். ராசி அன்பர்களே, உங்களின் சிறப்பான முயற்சிகளால் வேலை மற்றும் தொழில் மற்றும் கல்வி தொடர்பான விஷயத்தில் எதிர்பார்த்த நன்மைகள் பெறக்கூடிய காலமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் கடினமான சூழல் மற்றும் கடின வேலைகளின் மன உறுதியுடன் செயல்படுவது ரொம்பவே நல்லதாகும். நேரத்தில் உங்களுக்கு மனக்குழப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிதானமாகவும் சிந்தித்தும் செயல்படுவது ரொம்பவே நல்லதாகும். ராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு சுபமான பலன்களை கிடைக்கக்கூடிய காலமாகவும் அமைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வேலை மற்றும் வியாபாரம் தொடர்பான விஷயத்தில் அதிக லாபத்தை ஈர்க்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் தந்தையுடன் மனக்கசப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே தந்தையிடம் பேசும் பொழுது கவனமாகவும் நிதானமாகவும் பேசுவது ரொம்பவே நல்லதாகும். பேச்சு மற்றும் செயலில் நிதானத்தை கடைபிடித்து செல்வது ரொம்பவே நல்லதாகும். தந்தையை அனுசரித்து செல்வதும் ரொம்பவே நல்லது. அலுவலகத்தில் சில தடைகளை எதிர்கொள்ள வேண்டிய நேரமாகவும் இந்த நேரம் அமைந்திருக்கிறது. அதனால் புத்திசாலித்தனமாகவும் சிந்தித்து செயல்படுவதும் ரொம்பவே நல்லதாகும்.
இதில் சகோதரர் வகையில் ஒற்றுமை அதிகரித்து காணக்கூடிய காலமாகவும் இந்த நேரம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். கடகராசி அன்பர்களே, உங்கள் ஆற்றல் மற்றும் நேரத்தை சரியாக வழக்கு திட்டமிட்டு செயல்படும் காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. அதன் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த இலக்கை அடைய முடியும் என்றும் சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் நீங்கள் முயற்சிகள் செய்து கொண்டிருக்க எல்லா விஷயங்களும் வெற்றியை நோக்கி செல்லும் காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது என்றும் சொல்லலாம். குடும்பத்தில் வீண் மனக்கசப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே பேச்சிலும் செயலிலும் நிதானமாக சிந்தித்து செயல்படுவது ரொம்பவே நல்லதாகும். போல உடன் பிறந்தவர்களை அனுசரித்து செல்வதால் உறவுகள் வளப்படும் காலமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். போல புதிய நண்பர்களின் அறிமுகங்கள் கிடைக்கும் காலமாகவும் இந்த காலம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். ராசி அன்பர்களே, இந்த மாதத்தில் தைரியத்துடன் செயல்பட்டால் ஏமாற்றங்கள் அனைத்தும் நீங்கக்கூடிய காலமாகவும் இது அமைந்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் உங்களின் தன்னம்பிக்கை அதிகரித்து காணக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது. அதே போல உங்களுடைய பேச்சை கட்டுப்படுத்த வேண்டிய காலமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் சமுதாயத்திலும் குடும்பத்திலும் உங்கள் புகழ் கௌரவம் அதிகரிக்கும் சூழ்நிலை ஏற்படும் என்றும் சொல்லலாம். அதை உணர்ந்து செயல்படுவது ரொம்பவே நல்லதாகும். ராசி அன்பர்களே, முடிவெடுக்கும் திறன் சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைந்திருக்கிறது. அதன் மூலம் அனைத்து பிரச்சனைகளும் எளிதாக சமாளிக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. அதே போல புதிய வேலையை தொடங்க அதில் வெற்றிகள் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. குடும்பத்தில் உள்ள அனைவரையும் அனுசரித்து செல்வது ரொம்பவே நல்லதாகும். நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் அதிக தடைகளை எதிர்கொள்ள வேண்டிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். நிதானமாகவும் சிந்தித்தும் செயல்படுவது ரொம்பவே நல்லது. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்கு நோய் எதிர் ஸ்தானத்தில் சூரிய பகவானின் சஞ்சாரம் நடப்பதால் உங்களது ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லதாகும். அது மட்டுமில்லாமல் உங்களில் பொறுப்பற்ற செயல்களால் குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். அதே போல வாழ்க்கையில் மோதல்களை சந்திக்கும் வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே புத்திசாலித்தனமாகவும் திட்டமிட்டு செயல்படுவதும் ரொம்பவே நல்லதாகும். அதே போல திட்டமிட்டு உழைத்தால் நிச்சயமாக செய்யும் தொழிலில் வெற்றி கிடைக்கும் காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. அதே போல அன்றைய வேலைகளை ஒத்தி வைக்காமல் அன்றைய நாளில் செய்து முடிப்பதே மிகவும் சிறந்ததாகவும் சொல்லலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, செயல்களில் ஆர்வம் அதிகரித்து காணக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் உங்களின் செயல்பாடுகளில் நிறைய நம்பிக்கை பெறக்கூடிய வாய்ப்புகளும் அதிகரித்து காணக்கூடிய காலமாகவும் அமைந்திருக்கிறது. அதே போல் உங்களுடைய வேலை தொழிலில் அதிக கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லதாகும். அது மட்டும் இல்லாமல் எதிர்மறையான எண்ணங்களிலிருந்து விலகி இருப்பது ரொம்பவே நல்லது. அதே போல் நீங்கள் பேசும் பொழுது பேச்சு மற்றும் செயலில் கவனத்தை செலுத்துவது சிறப்பான பலன்களை கொடுக்கும். வீண் பேச்சுக்களை தவிர்த்து கொள்ளக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. சின்ன வார்த்தைகள் கூட பெரிய பிரச்சனையில் முடியக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. எனவே பேச்சை குறித்து செயல்படுவது ரொம்பவே நல்லது. ராசி அன்பர்களே, உங்கள் வேலையில் கடினமான உழைப்பு தேவைப்படக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நிதி நிலைமையில் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நேரமாகவும் அமைந்திருக்கிறது. நேரத்தில் சில முக்கியமான முடிவுகளை எடுக்கும் பொழுது சிந்தித்தும் கவனமாகவும் எடுப்பது ரொம்பவே நல்லதாகும். அது மட்டும் இல்லாமல் எதிர்காலத்தில் சிறப்பான பலன்களை தரும் என்றும் சொல்லலாம். அதே போல உங்களுடைய இலக்குகளை அடைவதில் அதிகம் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லதாகும். இந்த காலகட்டத்தில் கவனமாகவும் நிதானமாகவும் சிந்தித்தும் செயல்படுவது ரொம்பவே நல்லது. நேரத்தில் சகோதரருக்கிடையே ஒற்றுமை மேலோங்கி காணப்படும் என்றும் சொல்லலாம். ராசி அன்பர்களே, எந்த வேலை செய்தாலும் அதில் முன்பை விட சிறப்பாக நன்மை பெறக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அன்றாட வேலையை மற்றும் புதிய வேலைகளை சரியாக திட்டமிட்டு செயல்படுவது ரொம்பவே நல்லதாகும். செய்யக்கூடிய வேலையில் கவனமாகவும் சிந்தித்தும் செயல்படுவது ரொம்பவே நல்லது. வேறு எதிலும் கவனம் செலுத்தாமல் இருப்பது ரொம்பவே நல்லதாகும். போல வீண் விவாதத்தை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதாகும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெளியூர் செல்வதற்காக வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே கவனமாக செயல்படுவது ரொம்பவே நல்லதாகும். ராசி அன்பர்களே, வாழ்க்கையில் ஸ்திரத்தன்மையை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் முன்னர் செய்த கடின உழைப்பிற்கான பலனை பெறக்கூடிய காலமாகவும் இது அமைந்திருக்கிறது. அதே போல் உங்களின் வேலை மற்றும் தொழில் தொடர்பான எதிர்பார்த்த நன்மைகள் மற்றும் முன்னேற்றம் பெறக்கூடிய காலகட்டமாகவும் இது அமைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். எனவே இந்த நேரத்தில் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது ரொம்பவே நல்லதாகும். போல குடும்பத்தில் சின்ன சின்ன மனக்கசப்பு வந்தாலும் அது சீக்கிரமாகவே சரியாகிவிடும் என்றும் சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிதானமாகவும் சிந்தித்தும் செயல்படுவது ரொம்பவே நல்லதாகும்.
ராசி அன்பர்களே, அனைத்து துறைகளிலும் நல்ல பெயரையும் மரியாதையும் அதிகரித்து காணக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் சில காரணங்களால் மன அமைதியின்மை ஏற்படுவதற்குரிய நேரமாகவும் இது அமைந்திருக்கிறது. அதனால் சிரமங்கள் மற்றும் அலைச்சலை எதிர்கொள்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லதாகும். அது மட்டுமில்லாமல் உங்கள் வாழ்க்கை துணையுடன் சண்டை சச்சரவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே பேசும்போது நிதானத்தை கடைபிடித்து பேசுவது ரொம்பவே நல்லதாகும். அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த 12 ராசிக்காரர்களில் நீங்கள் எந்த ராசிக்காரர் என்பதை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.